Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 11th standard history volume 2வில் lesson number 19க்கான short notes தான் பார்க்க போகிறோம். லெசனுடைய டாபிக் வந்து நவீனத்தை நோக்கி. ஸோ இதே மாதிரி 10th standard சோஷியலில் லெசன் நம்பர் 5 வந்து பார்த்திங்கன்னா 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். ஸோ இந்த லெசனுடைய வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அந்த லெசனை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அதனுடைய கண்டினியூஷன் தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணாமல் இதை வந்து 11th ஸ்டாண்டர்டை நம்ம படித்தோன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ எப்பொழுதுமே வந்து 6th to 10th வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 11th 12th forward பண்ணோம்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நம்மளுடைய சேனலில் அந்த 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய லெசன் 5க்கான ஷார்ட் நோட்ஸும் நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட் டைம் இப்போ தான் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து அந்த நோட்ஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ நான் அப்லோட் பண்ண போகிற வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நோட்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக எல்லார்கிட்டையும் ஸ்கூல் புக் இருக்கும். அப்படி யார்கிட்டையாவது ஸ்கூல் புக் இல்லைன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் ஸ்கூல் புக்கை வாங்கணும். ஸ்கூல் புக்கு கையில் இருக்கணும். என்ன தான் நம்ம நோட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணினாலும் புக்கை ஃபஸ்ட்டு ரீட் அவுட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து நோட்ஸே படிக்கணும். ஓகேவா? இதை வந்து நான் நிறையா வீடியோஸில் வந்து ரிப்பீட்டடாக சொல்லியிருப்பேன். நோட்ஸை நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், இப்போ நான் வந்து எந்த லெசன் வந்து நோட்ஸ் அப்லோட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது அந்த லெசனை புக்கில் ஒரு 1 or 2 times read பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும். பட் 1 or 2 times நீங்கள் வந்து ரீட் அவுட் பண்ணும்போது உங்களுக்கு அதில் என்னென்ன கண்டென்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே புரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஹைலைட் பண்ணுங்கள். ஹைலைட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்னுடைய சேனலில் இருக்கக்கூடிய நோட்ஸை நீங்கள் ஷேர் பண்ணி, அதாவது காப்பி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படி பண்ணாமல் நீங்கள் எடுத்த உடனே டைரெக்டாக நோட்ஸை காப்பி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியவே புரியாது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு சில இடத்துல நான் ரொம்ப ஷார்ட் ஃபார்மாக எழுதியிருப்பேன். ஸோ அப்படி எழுதியிருக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்படியே நான் என்ன கொடுத்துருக்கணும் காப்பி பண்ணிடுவீங்க. பட் எதனால் இதை எழுதியிருக்கேன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரியாது. புக்கை வந்து ஒரு முறைக்கு 2 முறை நம்ம ரீட் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நோட்ஸை ஃபாலோ பண்ணும்போது எப்பொழுதுமே ஈஸியாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் இண்டிவிஜுவலாக நோட்டு மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரே நோட்டில் எல்லாத்தையும் எழுதாதீங்க. அப்படி எழுதுனா கடைசியாக நமக்கு ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகும். எந்த நோட்டில் எதை எழுதியிருக்கோம் அப்படிங்கிறத எழுதின நம்மளே மறந்துடுவோம்.
ஸோ எழுதும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே கன்ஜஸ்டடாக நெருக்கி நெருக்கி எழுதாதீங்க, கொஞ்சம் கேப் விடுங்க. ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, நீங்கள் அதுக்கப்புறம் இப்போ இந்த லெசனுக்கு நம்ம ராஜாராம் மோகன் ராயை பற்றி படிக்கிறோன்னா, நீங்கள் ஏதாவது ஓல்டு கொஷினை வந்து ரெஃபர் பண்ணும்போது அதில் ஏதாவது அடிஷ்னலாக இவரை பற்றி பாயிண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் விடுங்க. அப்படி நம்ம இடம் விடாமல் அப்படியே ரொம்ப நெருக்கி நெருக்கி எழுதுனாலும் நம்மளால் நமக்கு கிடைக்கக்கூடிய அடிஷ்னல் பாயிண்ட்ஸை நம்ம எழுதிக்க முடியாது. ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ இந்த பேஜுன்னு எடுத்துட்டிங்கன்னா இதை வந்து நடுவில் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிவிடுங்க. இங்கே நான் காமிக்கிறேன். இப்போ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்டரில் கோடு போட்டு ரெண்டு தான் ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எதுக்காக இப்படி நான் எழுதியிருக்கேன்னா, பிரார்த்தனை சமாஜியமில் இந்த 11th புக்கில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை நான் எழுதிட்டேன். ஸோ ரைட் சைடு நான் விட்டுருக்க ஸ்பேஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் 10th படிக்கும்போது எனக்கு ஏதாவது அடிஷ்னலாக பாயிண்ட்ஸ் கிடைச்சாலோ, ஓல்டு கொஷின் பேப்பரில் ஆத்மராம் பாண்டுரங்க பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் கிடைச்சாலோ அதை நான் ஆட் பண்ணிக்கிறதுக்காக தான் இப்படி ஸ்பேஸ் விட்டுருக்கேன். ஸோ நீங்களும் என்ன பண்ணுங்கள், இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நவீனத்தை நோக்கி, ஓகேவா? இதுதாங்க லெசனோட டாப்பிக்கு. ஸோ இந்த லெசனில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மீட்பு இயக்கங்களை பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், முன்னாடி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விடோ ரீமேரேஜு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமூகத்தில் நிறையா இயக்கங்கள் உருவானுச்சு. என்ன காரணத்தினால உருவானுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ இருக்கிற காலகட்டத்தில் பெண்கள் யாரும் படிக்கக்கூடாது, அதோடு இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது, அதுக்கப்புறம் நிறையா மூட நம்பிக்கைகள் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் அகற்றத்துக்காக கொண்டு வரப்பட்ட இயக்கங்கள் தான் இந்த சீர்திருத்த இயக்கங்கள் மற்றும் மீட்பு இயக்கங்கள். ஸோ இந்த லெசனில் முக்கியமாக நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பிரம்ம சமாஜ்யம், பிரார்த்தனை சமாஜ்யம், ஆரிய சமாஜ்யம், இது போன்ற சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களும், அது மட்டும் இல்லாமல் விவேகானந்தருடைய போதனைகள், ராமகிருஷ்ண இயக்கம் பார்க்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சீர்திருத்த இயக்கங்கள் என்னென்ன இருந்துச்சு, தமிழ்நாட்டில் ஏற்பட்ட சீர்திருத்த இயக்கங்கள் என்ன, ராமலிங்க சுவாமிகளை பற்றி பார்ப்போம். அதுக்கப்புறம் அயோத்திதாச பண்டிதரை பற்றி கொடுத்துருப்பாங்க. கிறிஸ்தவ சமய பரப்பு குழுவின் பங்களிப்பு. ஸோ எல்லா மதத்திலையும் இருக்கக்கூடிய சீர்திருத்த இயக்கங்களை தான் இந்த லெசனில் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, இந்த சீர்திருத்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய பிரம்மஞான சபையை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பிரார்த்தனை சமாஜ்யம், ஆரிய சமாஜ்யம், இந்த 3 டாப்பிக்கான ஷார்ட் நோட்ஸை ஃபஸ்ட்டு நான் ஷேர் பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வரக்கூடிய வீடியோவில் நான் பேலன்ஸ் இருக்கிறத அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பிரம்ம சமாஜ்யம் தான் பார்க்க போகிறோம். பிரம்ம சமாஜ்யம்ங்கிறது 1828 ராஜாராம் மோகன் ராய் அவர்களால் கொண்டு வரப்பட்டதான் இந்த பிரம்ம சமாஜ்யம்.
ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி சமாஜ்யத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்டிருப்பாங்க. ஒன்று இந்த சமாஜ்யத்தை கொடுத்து அதுக்கப்புறம் எந்தெந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி வருஷத்தை கொடுத்து மேட்ச் the ஃபாலோயிங்கில் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த இயக்கத்தின் நிறுவனர்கள் யார், இந்த இயக்கம் எந்த மாநிலத்தில் உச்ச நிலையில் இருந்துச்சு, அவங்க நடத்தின பத்திரிகைகள் என்ன, அவங்க எதற்கு ஆதரவு கொடுத்தாங்க, எந்த மாதிரி விஷயத்தை நிராகரித்தாங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் கேட்பாங்க. ஸோ நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லா பாயிண்ட்ஸையும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் படிக்கும் போது ஏதாவது பாயிண்ட்ஸ் வந்து மிஸ் ஆகுதுன்னு தோணுச்சுன்னா தயவுசெய்து அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ பிரம்ம சமாஜம்ங்கிறது எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? 1828 ராஜாராம் மோகன் ராய் அவர்களால் உருவாக்கப்பட்டது தான். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடவுள் வழிபாடுக்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பார், உருவ வழிபாடை எதிர்த்திருப்பார், உடன்கட்டை ஏறுதல், பல தெய்வ வழிபாடு இதெல்லாம் வந்து எதிர்த்திருப்பார். சைல்டு மேரேஜ் மற்றும் பர்தா முறையும், அதாவது குழந்தை திருமணம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து கடுமையாக எதிர்த்திருப்பார். அதே மாதிரி பர்தா முறையையும் இவர் வந்து நிராகரித்திருப்பார். கைம்பெண் மறுமணத்திற்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பார். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு கடவுள் வழிபாட ஆதரவு தெரிவிச்சிருப்பார். உருவ வழிபாடு, அதாவது உருவத்தை வச்சு ஒரு சிலையை வச்சு வழிபடுறதோ அந்த மாதிரி இல்லாமல் அது அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தை ஆணித்தனமாக சொல்லியிருப்பார். உடன்கட்டைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருப்பார். அதான் சதி மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கணவன் இறந்த உடனேயே அந்த தீயிலேயே பெண்கள், அதாவது மனைவி வந்து இறந்துடணும் அப்படிங்கிற ஒரு பழக்கத்தை இவர் கடுமையாக எதிர்த்திருப்பார். பல தெய்வ வழிபாடை எதிர்த்திருப்பார். குழந்தைகள் திருமணம், பர்தா முறையும் கடுமையாக விமர்சிச்சிருப்பார். கைம்பெண் மறுமணத்திற்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பார். ஸோ 1818 இந்த கைம்பெண்கள் உயிரோடு எரிக்கும் பழக்கத்தை ஆதரிப்போருக்கும் எதிர்ப்போருக்கும் இடையே நடைபெற்ற விவாதம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் கட்டுரை ஒன்று எழுதியிருப்பார். ஸோ எந்த ஆண்டு? 1818. ஈஸியாக வருஷத்தை ஞாபகம் வச்சுக்கலாம். 1818 கைம்பெண்கள் உயிரோடு எரிப்பது தொடர்பாக இந்த ஒரு 3 வேர்டை மட்டும் ஞாபகம் வச்சுங்க, ஃபுல்லாக நம்ம எழுதணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதே புக்கில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கைம்பெண்களை உயிரோடு எரிக்கும் பழக்கத்தை ஆதரிப்போருக்கும் எதிர்ப்போருக்கும் நடைபெற்ற விவாதம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் கட்டுரை எழுதியிருப்பார். யார் எழுதியிருப்பாங்க? ராஜாராம் மோகன் ராய். 1829 அபாலிஷன் ஆஃப் சதி, அதாவது உடன்கட்டை ஏறும் அதுக்கு ஒரு சட்டத்தை ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சட்டம் கொண்டு வர்றதற்கு முக்கியமான உதவி புரிஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய் தான். அதுக்கப்புறமா இவர் என்ன பண்ணுவார், ஐரோப்பிய நாடுகளுக்கு போயிட்டு அங்கே பிரிஸ்டல் அப்படிங்கிற ஒரு நகரில் மரணம் அடைஞ்சிருவார். ஸோ இவரால் கொண்டு வரப்பட்ட பிரம்ம சமாஜம் அடுத்து யாரால கொண்டு வர போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர். இந்த தேவேந்திரநாத் தாகூர் யாருன்னா ஃபாதர் ஆஃப் ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூருடைய தந்தை தான் தேவேந்திரநாத் தாகூர். ராஜாராம் மரணத்திற்கு பின் பிரம்ம சமாஜம் கண்ட்ரோல் டு ஹிம். ஓகேவா? ராஜாராம் மோகன் ராய் வந்து பிரிஸ்டலில் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த இயக்கத்தை நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர். தேவேந்திரநாத் தாகூர் என்பவர் ரவீந்திரநாத் தாகூருடைய தந்தை. ஸோ அதுக்கப்புறம் தேவேந்திரநாத் தாகூருக்கு அப்புறம் 1857 கேசவ் சந்திரசன் அவர் வந்து தலைமையில் இந்த பிரம்ம சமாஜ்யம் நடைபெறும். பிரம்ம சமாஜ்யத்துடைய கிளைகள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 54 கொடுத்துருக்குறாங்க. ஸோ வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் 50 பிரான்ச்சஸ். வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிறது வங்காளத்தில் 50 கிளைகளும், வடமேற்கு மாகாணத்தில் 2 கிளைகளும், பஞ்சாபில் 1 கிளைகள், தமிழ்நாட்டில் 1 கிளைகள். ஸோ இந்த கண்டென்ட்லாம் பார்த்தீங்கன்னா 10th standard சோஷியலில் கொடுத்துருக்க மாட்டாங்க. அதாவது எவ்வளோ பிரான்ச்சஸ் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலாம் இருக்காது. ஸோ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா 10th முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் 11th follow பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜ்யம் வந்து 2 பிரிவுகளாக, அதாவது 2 பேரின் தலைமையில் ஸ்பிளிட் ஆகுது. இந்திய பிரம்ம சமாஜ்யம் வந்து யாருடைய கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா தேவேந்திரநாத் தாகூரும், சதாரன் பிரம்ம சமாஜ்யம் வந்து கேசவ் சந்திரசன், இவங்க 2 பேர் தலைமையில் பிரிஞ்சிருது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ராஜாராம் மோகன் ராய் அவர் தான் வந்து இந்த இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு 1828. அவர் வந்து பல கொள்கைகளை கொண்டு வராரு. ஸோ அது எல்லாமே நல்லா போயிட்டுருக்கு. அவர் வந்து பிரிஸ்டல் நகரில் இறந்ததுக்கு அப்புறம் பல கருத்து வேறுபாடுகள் நிலவுது. யாருக்கும் யாருக்கும் தேவேந்திரநாத் தாகூருக்கும் கேசவ் சந்திரசனுக்கும் இடையில சில கருத்து வேறுபாடுகள் இருக்கிற காரணத்தினால இந்த பிரம்ம சமாஜம் என்னவாயிடுது, ரெண்டா பிரிஞ்சிருது. இந்திய பிரம்ம சமாஜமாகவும் சதாரன் பிரம்ம சமாஜமாகவும் பிரியுது. மொத்தமாக இதில் எத்தனை பிரான்ச்சஸ் இருக்குது? 54 பிரான்ச்சஸ் இருக்குது. வங்காளத்தில் 50, வடமேற்கு மாகாணத்தில் 2, பஞ்சாபில் 1, தமிழ்நாடுல 1. தமிழ்நாட்டில் பிரம்ம சமாஜத்தை ஆதரவாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சைதை காசி விஸ்வநாத முதலியார். இவர் தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் மொத்தமாக எத்தனை கிளைகள் பார்த்தோம்? ஒரு கிளை தான் பார்த்தோம். அதற்கு ஆதரவாக இருந்தது யாருன்னா சைதை காசி விஸ்வநாத முதலியார். இவர் வந்து பிரம்ம சமாஜ் நாடகம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு நாடகத்தை மக்கள் முன்னில் நிறுத்துவார். 1864 தத்துவ போதினி அப்படிங்கிற தமிழ் இதழும் தொடங்கப்பட்டது. ஸோ திரும்பவும் ஒரு தடவை நான் ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். ஏன்னா நம்மளாக படிக்கிறத விட ஒருத்தவங்க சொல்லி கேட்கும்போது அது நமக்கு ரொம்பவே எளிமையாக புரியும். கண்டிப்பாக நான் சொல்கிறது உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிரம்ம சமாஜம் அப்படிங்கிறது 1828 ராஜாராம் மோகன் ராய் அவர்களால் உருவாக்கப்பட்டதான் இந்த சீர்திருத்த இயக்கம். இவர் வந்து ஒரு கடவுள் வழிபாடு ஆதரவு பண்ணியிருப்பார், உருவ வழிபாடை எதிர்த்திருப்பார். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இவர் எதிர்த்தது என்னங்கிறத பார்த்துடலாம். உடன்கட்டை எதிர்ப்பு, பல தெய்வ வழிபாடு, குழந்தை திருமணம், பர்தா முறை, இது எல்லாத்தையுமே எதிர்த்திருப்பார்.
ஆதரவு தெரிவித்தது எதுக்குன்னா கைம்பெண் மறுமணத்திற்கு ஆதரவு தெரிவிச்சிருப்பார். ஸோ 1818 ஒரு கட்டுரை ஒன்று எழுதுவாரா? அந்த கட்டுரை பேர் என்ன? கைம்பெண்கள் உயிரோடு எரிப்பது தொடர்பாக ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். 1829 அபாலிஷன் ஆஃப் சதி ஆங்கிலேயர்களால் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுவார்? பிரிஸ்டல் நகரில் மரணம் அடைஞ்சிருவார். இவர் இறந்ததுக்கப்புறம் இந்த இயக்கத்தை கொண்டு போகிறது யாருன்னா தேவேந்திரநாத் தாகூர் தான். He is the father of Rabindranath Tagore. Rajaram மோகன் ராய் இறந்ததுக்கப்புறம் இவருடைய கண்ட்ரோலில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில காரணத்தினால அதில் இருந்த உறுப்பினரான கேசவ் சந்திரசனுக்கும் இவருக்கும் நடுவில் நிறைய கருத்து வேறுபாடுகள் வருது. ஸோ இதன் காரணமாக பிரம்ம சமாஜம் வந்து இரண்டு பகுதியாக பிரியுது. ஃபஸ்ட்டு ஒன் வந்து இந்திய பிரம்ம சமாஜமாகவும் சதாரன் பிரம்ம சமாஜம் வந்து கேசவ் சந்திரசன் கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ இதில் மொத்தமாக எத்தனை கிளைகள் இருக்குன்னு பார்த்தோம், 54 கிளைகள் இருக்குது. வங்காளத்தில் 50 கிளைகளும், வடமேற்கு மாகாணத்தில் 2 கிளைகள், பஞ்சாபில் 1, தமிழ்நாட்டில் 1. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிளையும் அதிகமாக யார் ஆதரவு கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா சைதை காசி விஸ்வநாத முதலியார். இவர் வந்து அதிகமாக சப்போர்ட் பண்ணியிருப்பார். இவர் வந்து பிரம்ம சமாஜியம் தொடர்பாக ஒரு நாடகத்தையும் எழுதியிருப்பார். 1864 தத்துவ போதினி அப்படிங்கிற ஒரு தமிழ் இதழும் தொடங்கப்பட்டது. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம சமாஜியம் முடிஞ்சது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பிரார்த்தனை சமாஜியம். ஸோ ரெண்டாவதாக பார்க்க போகிறது பிரார்த்தனை சமாஜியம். 1867 ஆத்மராம் பாண்டுரங் இவர்களால் தொடங்கப்பட்டதான் பிரார்த்தனை சமாஜியம். அதாவது பிரார்த்தனை சமாஜியம் வந்து யாரால் தொடங்கப்பட்டது? ஆத்மராம் பாண்டுரங். ஆத்மாத்மா நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி கோட்வேர்டு வச்சுங்க. இந்த இயக்கம் வந்து எந்த மாநிலத்தில் உருவாக்கப்பட்டதுன்னா மும்பையில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து உறுப்பினர்கள் யாருன்னா MG Ranade, RG Bhandarkar, KT Taulang இவங்கெல்லாம் வந்து இதில் உறுப்பினர்களாக இருந்திருப்பாங்க. இந்த இயக்கம் வந்து அதிகமாக எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சமபந்தி விருந்து, சாதி மறுப்பு திருமணம், விடோ ரீமேரேஜ் இது எல்லாத்துக்குமே ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிரார்த்தனை சமாஜியம் வந்து சமூகத்தில் கடைநிலையில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் தொழிலாளர்கள் ஆகியோருக்கு கல்வி வழங்குவதில் முக்கியமாக தனது பணியை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அடுத்து என்னங்க பண்ணியிருக்காங்க? சமபந்தி விருந்து, சாதி மறுப்பு திருமணம், விதவை திருமணம், பெண்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டோரின் மேம்பாட்டுக்காக சமூக சீர்திருத்த பணிகளில் அதிகமாக கவனம் செலுத்தியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் தேசிய சமூக மாநாடு. இந்த மாநாடு யாரால் நடத்தப்பட்டதுன்னா MG Ranade. இவருடைய காலகட்டம்னு எடுத்துட்டோம்னா 1852லேருந்து 1901 இதுதான் இவருடைய காலகட்டம். அதுக்கப்புறமா விதவை மறுமண சங்கம் மற்றும் தக்கான கல்விக் கழகம் உருவாக MG Ranade வந்து முக்கிய பங்காற்றிருப்பார். அதுக்கப்புறம் 1901 MG Ranade வந்து மரணம் அடைஞ்சிருவார். இவர் இறந்ததுக்கு அப்புறம் இந்த தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரவர்கர் அப்படிங்கிறவர் தான் பொறுப்பேற்றிருப்பார்.
ஸோ திரும்பவும் ஒரு தடவை பார்த்துடலாம். பிரார்த்தனை சமாஜியம் எந்த ஆண்டு சொன்னேன்? 1867. இதன் நிறுவனர் வந்து ஆத்மராம் பாண்டுரங். ஸ்டார்டட் இன் மும்பையில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதன் உறுப்பினர்கள் வந்து MG Ranade, RG Bhandarkar, KT தௌலங்க. இந்த இயக்கம் வந்து முக்கியமாக எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெண்கள் மற்றும் தொழிலாளர்களின் கல்விக்கு, அடுத்தது சமபந்தி விருது, சாதி மறுப்பு திருமணம், விதவை திருமணம், பெண்கள் மற்றும் தாழ்த்தப்பட்டோரின் மேம்பாட்டுக்காக இந்த சமூக சீர்திருத்த பணிகளில் ஆழ்ந்த கவனம் கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக எம்ஜி ரானடேயுடைய காலகட்டம் என்ன? 1852லேருந்து 1901. ஸோ 1901இல் அவர் இறந்துருவார். இவர் கொண்டு வந்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இவரை பற்றின முக்கியமான 3 டீட்டெயில் ஞாபகம் வச்சுக்கணும். தேசிய சமூக மாநாடு, இந்த அமைப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணது எம்ஜி ரானடே தான். இவருடைய முயற்சியால் உருவாக்கப்பட்டதான் இந்த தேசிய சமூக மாநாடு அப்படிங்கிற ஒரு அமைப்பை. ஒவ்வொரு ஆண்டும் எப்பொழுது நடைபெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்று முடிந்தவுடன் இந்த கூட்டத்தை கூட்டுவாங்களாம். அதுக்கப்புறமா விதவை மறுமண சங்கம் மற்றும் தக்கான கல்விக் கழகம் உருவாக முக்கியமாக உறுதுணையாக காரணமாக இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி ரானடே தான். அடுத்ததாக 1901இல் இவர் இறந்ததுக்கப்புறம் அந்த பொறுப்பை ஏற்றுக்கிறது சந்திரவர்கர் தான் ஏற்றுக்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஆரிய சமாஜ்யம். ஆரிய சமாஜம் அப்படிங்கிறது 1875இல் சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களால் உருவாக்கப்பட்டதான் இந்த ஆரிய சமாஜ்யம். இவருடைய பூர்வீகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் தான் இவருடைய சொந்த மாநிலம். இந்த ஆரிய சமாஜ்யம் வந்து ரொம்ப பாப்புலராக ஆனது எந்த ஸ்டேட்லன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல மிகவும் உயர்ந்த நிலையில இருந்துச்சுன்னு சொல்லலாம். 17 ஆண்டுகள் இவர் என்ன பண்ணுவார்னா இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வாராம். அதுக்கப்புறம் 1863இல் கருத்துக்களை, அதாவது அவருக்கு தெரிந்த கருத்துக்களை போதிக்க ஆரம்பிச்சார். 1872இல் he மெட் பிரம்ம சமாஜம் உறுப்பினர்கள் இன் கல்கட்டா. அதாவது 1872இல் இவர் என்ன பண்ணாருன்னா பிரம்ம சமாஜத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை கல்கட்டாவில் சந்திக்கிறாரு. 1875இல் சத்யார்த்த பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு புக்கையும் ரிலீஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா இவர் கொண்டு வந்த இன்னொரு முக்கியமான இயக்கம் என்னன்னா சுத்தி மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இயக்கத்துடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா to convert non Hindus to Hindus, அதாவது இந்துக்கள் அல்லாதவர்களை இந்துக்களாக மாற்ற முயன்று வரும் இயக்கம் தான் இந்த சுத்தி மூமெண்ட். அதாவது இந்துக்கள் அல்லாதவர்களை இந்துக்களாக மாற்றணும், அதுதான் வந்து இவருடைய முக்கியமான நோக்கம். அடுத்ததா இவர், அதாவது இந்த இயக்கம் வந்து முக்கியமாக எதை நிராகரிச்சுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புராணங்கள், பல கடவுள் வழிபாடு, உருவ வழிபாடு, பிராமண அர்ச்சகர்களின் அவங்களுடைய நடவடிக்கைகள், புனித யாத்திரை, இதை எல்லாமே கடுமையாக இந்த ஆரிய சமாஜ்யம் நிராகரிச்சுது. Go back to Veda. So இந்த சென்டென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமானது. இதை கொடுத்து கூட இதை கூறியது யாருன்னு கூட கேட்பாங்க. So go back to Vedas அப்படின்னா யார் சொன்னதுங்க? சுவாமி தயானந்த சரஸ்வதி. வேதங்களை நோக்கி செல்வோம் தமிழில். இந்த இயக்கம் வந்து ஆதரவு எதுக்கு கொடுத்ததுன்னா பெண்களின் கல்விக்கு மற்றும் கைம்பெண் திருமணத்திற்கு மிகுந்த ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஸோ திரும்பவும் ஒரு தடவை பார்த்துடலாமா? ஆரிய சமாஜம் அப்படிங்கிறது 1875 சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களால் உருவாக்கப்பட்டது. இவருடைய பூர்வீகம் வந்து குஜராத். ஸோ இந்த ஆரிய சமாஜம் வந்து உச்ச நிலையில பஞ்சாப் மாநிலத்தில் இருந்தது. 17 ஆண்டுகள் வந்து இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அதில் கிடைத்த அறிவை வைத்து அவர் என்ன பண்ணுவார்னா 1863 தன்னுடைய கருத்துக்களை மக்களிடம் போதிப்பார். 1872 என்ன பண்றாரு? பிரம்ம சமாஜியம் உறுப்பினர்களை கல்கட்டாவில் சந்திக்கிறாரு. 1875 சத்யார்த்த பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு புக்கையும் ரிலீஸ் பண்றாரு. சுத்தி மூமெண்ட் அப்படிங்கிறது to convert non Hindus to Hindus, அதாவது இந்துக்கள் அல்லாதவரை இந்துக்களாக மாற்றுவதுதான் இந்த சுத்தி மூமெண்ட்டுடைய முக்கியமான நோக்கம். இந்த இயக்கம் நிராகரித்தது வந்து புராணங்கள், பல கடவுள் வழிபாடு, உருவ வழிபாடு, பிராமண அர்ச்சகர்களுடைய நடவடிக்கைகள், புனித யாத்திரை, இதை எல்லாமே கடுமையாக எதிர்த்திருப்பாங்க. கோ பேக் டு வேதாஸ் அப்படிங்கிறது இவருடைய முக்கியமான கொள்கையாக இருந்துச்சு. ஸோ இந்த கோ பேக் டு வேதாஸ் யாருங்க சொன்னது? சுவாமி தயானந்த சரஸ்வதி. இந்த இயக்கம் ஆதரவு தெரிவித்தது பெண்களின் கல்வி மற்றும் கைம்பெண் திருமணம். ஸோ இதோட பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம 3 ஹெட்டிங் பார்த்துருக்கோம். பிரம்ம சமாஜ்யம் பார்த்துருக்கோம் 1828 ராஜா ராம்மோகன் ராய், பிரார்த்தன சமாஜ்யம் 1867 ஆத்மராம் பாண்டுரங், ஆரிய சமாஜ்யம் வந்து 1875 சுவாமி தயானந்த சரஸ்வதி. ஸோ இந்த லெசனில் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டு மட்டும்தான் இப்போ நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். பேலன்ஸ் இருக்கிறத நெக்ஸ்ட் வர வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.